ஹாய் வியூவர்ஸ், க்ரீமியான எம்மியான ஜப்பான் சிக்கன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ தேவையான பொருட்கள் இது மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க போன்லெஸ் சிக்கன் எடுத்துக்கோங்க. ஒன் டீஸ்பூன் பெப்பர், ரெண்டு பச்சை மிளகா, மூணு பல்லு பூண்டு, ஒரு வெங்காயம், குடமிளகா, டூ டேபிள் ஸ்பூன் பட்டர், ஒன்றரை cup milk, one teaspoon salt, one and half tablespoon maida. இப்போ எடுத்து வச்சுருக்க க்ளீன் பண்ணி வச்சுருக்க போன்லெஸ் சிக்கனை க ஒரு கப்பில் போட்டு ஹாஃப் டீஸ்பூன் சால்ட் போட்டுக்கோங்க. Two teaspoon cornflour, three teaspoon maida. இப்போ இதெல்லாம் போட்டு சிக்கனோட நல்லா இது போல் ரொம்ப சிக்கன் உடஞ்சிட்ற மாதிரி பிரட்ட வேணாம், மேலோட்டமாக இது மாதிரி பிரட்டுங்க. ஒரு டூ டீஸ்பூன் வாட்டர் தெளித்து லைட்டாக பிரட்டி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பச்சை மிளகாய் இது போல் கட் பண்ணிக்கோங்க. பூண்டு இது போல் சாப் பண்ணிக்கோங்க சின்ன சின்ன பீஸாக. குடமிளகாயை நீல நீல ஸ்லைஸாக நைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை இது போல் நைஸான ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் ரொம்பவே நைஸாகவே கட் பண்ணிக்கோங்க. பிரியாணிக்கெல்லாம் கட் பண்ணுவோம் இல்லைங்களா, அது போல் கட் பண்ணிக்கோங்க. இப்போ கடாயில் டூ கப் ஆயில் விட்டு எண்ணெய் காஞ்சதும் ரெடி பண்ணி வச்சுருக்க சிக்கனை இதில் போட்டுக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த சிக்கனை பொரித்து எடுத்துக்கலாம். லைட்டாக இது போல் கோல்டன் கலர் வந்ததும் இதுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு விட்டுற வேணாம். லைட் கோல்டன் கலர் வந்ததுமே நம்ம சிக்கனை எடுத்துக்கலாம், ஆயிலிருந்து எடுத்துடலாம். இப்போ அதிகம் தண்ணி விடாமல் இது போல் பெரட்டுறனால அவ்வளோவா சிக்கன் எண்ணெய் இழுக்காதுங்க. சிக்கனோட பைண்ட் ஆகிறதுக்கு தான் இந்த டூ டீஸ்பூன் வாட்டர் லைட்டாக தெளித்து விட்டு நம்ம பெரட்டி விடுறோம். இப்போ இது போல் சிக்கன் மீதி இருக்க சிக்கனையும் பொரித்து எடுத்துக்கலாம்.
இப்போ வாங்க க்ரீமி ஜப்பான் சிக்கன் கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கடாயில் டூ டீஸ்பூன் பட்டர் போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பட்டர் மெல்ட் ஆனதும் சாப் பண்ணி வச்சுருக்க கார்லிக்கை ஒரு ரெண்டு நிமிஷம் பரட்டி விடுங்க. கார்லிக் செவந்துட வேண்டாம். கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாயை எடுத்து போட்டுக்கோங்க. அதுக்கடுத்து ஸ்லைஸ் இது ஆனியனை போட்டுக்கோங்க. ஆனியன் கலர் மாறுற வரைக்கும் பரட்டி விடுங்க. ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்க கேப்சிகத்தை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் பரட்டி விட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வைங்க. இப்போ one and half tablespoon மைதாவை போட்டு ஒரு பரட்டு அந்த பரட்டி விட்டுட்டு எடுத்து வச்சுருக்க ஒன் அண்ட் ஹாஃப் கப் மில்கை கொஞ்சம் கொஞ்சமாக சிறு சிறிதாக விட்டு ஒவ்வொரு ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் மில்கை ஊற்றி லைட்டாக இது போல் பரட்டி விட்டுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சே குக் பண்ணுங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் கொதி வரையில் எடுத்து வச்சுருக்க பெப்பரை நம்ம இதில் போட்டுக்கலாம். ஒன் டீஸ்பூன் சால்ட்டு. இப்போ இதையும் போட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. இப்போ குடமிளகாயோட இது எல்லா ஐட்டமும் கலந்து ஒரு கொதி வரும். ஒரு கால் கப் வாட்டரும் விட்டுக்கோங்க. இப்போ இது கொதி வரையில் பொரித்து எடுத்து வச்சுருக்க சிக்கனை நம்ம அதுக்குள்ளே போட்டுக்குவோம். போட்டு நல்லா இது போல் கலந்து விடுங்க. இப்போ சிக்கன் போட்டதுக்கப்புறம் இது ஒரு பபுள் ஃபார்ம் ஆகி கொதிக்க ஆரம்பிக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் மீடியம் ஃப்ளேமில் வச்சே மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிக்கனோட ஒன்றா நல்லா இது போல் கொதிக்க விடுங்க. அஞ்சு நிமிஷம் கொதித்ததும் கொதி வந்ததும் கொதி வந்ததுலேருந்து அஞ்சு நிமிஷம் இது மாதிரி கொதித்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணி மல்லி கட் பண்ணி கார்னிஷ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம டேஸ்டான க்ரீமியான எம்மியான ஜப்பான் சிக்கன் ரெடி. இதில் மசால் பொடிகள் எதுவும் கிடையாது. ரொம்பவே டேஸ்ட்டாக க்ரீமியாக இருக்கும்.